பிரசாந்த் கிஷோர் அவர்கள், அதாவது ஒரு ஹீரோவாக பார்த்தவரை வந்து இப்போ கடைசியாக ஜீரோவாக்க கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
எல்லாம் மக்களோட சாபம் தான், தமிழ்நாட்டு மக்களோட சாபம் தான். வேற என்ன? எப்படி இருந்த மாநிலத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி கள்ளச்சாராய சாவு ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா உங்கள் வயசில்? இல்லை. கேங் ரேப்லாம் தமிழ்நாட்டில் நம்ம கேள்வியே பட மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி சம்பவம்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமையில எங்களை கொண்டு வந்து விட்டுட்டீங்களே அப்படின்னு தமிழக மக்களோட சாபம் சும்மாவா விடும்? அதனால தான் இந்த மாதிரி கொண்டு வந்து விட்டாங்க. நல்லா
ஆனால் இருந்தாலுமே ஒரு பிரைம் மினிஸ்டரே கொண்டாந்து விட்டுருக்காரு என்ன அவர்.
அந்த புண்ணியத்துக்கு வேண்டிதான் 3% ஓட்டு வாங்கியிருக்காரு. ஜீரோவுக்கு காரணம் சாபம், 3% காரணம் ஏதோ பண்ணியிருக்கக்கூடிய புண்ணியம். ஸோ பல தலையெழுத்தை முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அவர் கிரியேட் பண்ணது அது முற்றிலும் பொய்யானது. அவர் உதவி இருக்கார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எந்த குதிரை மேலே பந்தயம் கட்டினா ஜெயிக்குமோ அந்த குதிரை மேலே தான் அவர் பந்தயம் கட்டுவார். Bet on the winning horse அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவர் வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கார். மக்கள் கிட்ட போய் சேர்றது வேற, மக்களோட சென்டிமெண்ட்டை புரிஞ்சுக்கிறது வேற. இவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரா? கண்டிப்பாக பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் அவர் வந்து போயிருக்காரு. அவர் அடியெல்லாம் பட்டிருக்கு, மயங்கியெல்லாம் விழுந்திருக்காரு. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னா, இவர் மீடியாவையும் அப்புறமா இந்த ட்விட்டரில் ஆதரவு தெரிவிக்கிறாங்களே அவங்கள ரொம்ப நம்பிட்டார் மக்களை விட. மக்களோட சென்டிமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும்.